என்ன செஞ்சாங்க, அந்த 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 மஷூரா ஒத்துக்கிட்டு நேராக போனாங்க. எல்லா சஹாபாக்களுக்கு முன்னாடியும் உட்காந்து தன்னுடைய முடியெல்லாம் களைஞ்சிட்டு நேராக எதுவுமே பேசலை சஹாபாக்கள்கிட்ட, நேராக உள்ளே போயிட்டாங்க. இப்போ சஹாபாக்கள் சுற்றி பார்க்குறாங்க, என்னடா ரசூலுல்லாஹ் வந்தாங்க ஒன்றுமே பேசல, தன்னுடைய முடியை களைஞ்சிட்டு போயிட்டாங்களே, கோவமா இருப்பாங்களோ? அல்லாஹ்வுடைய ரசூல் கோவப்பட்டா அல்லாஹ் நம்ம மேல கோவமாயிடுவான். உடனே என்ன சஹாபாக்கள் என்ன செஞ்சாங்க, குர்பானி கொடுத்தாங்க. யார் யார் குர்பானி எடுத்திருந்தாங்க கொடுத்தாங்க. முடிகளுக்கெல்லாம் மதீனாவுக்கு புறப்பட்டு போனாங்க. மதீனா இதை பத்தி அல்லாஹ் தாலா இறக்கி வச்சான். அதற்கு நடுவில் இப்போ நம்ம கிணறு ஒன்று பார்த்தோம் இல்லையா, அந்த கிணத்துல என்ன நடந்துச்சு அப்படின்னா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களும் 1400 பேரும் கொண்டு வந்தாங்க. யாருக்கும் எதிர்பார்க்கல, இந்த இடத்துல நம்ம தடை செய்யணும்னு எதிர்பார்த்தாங்களா, வந்து உம்ரா செஞ்சுட்டு போயிட்டோம்னு நினைச்சாங்க. அப்பெல்லாம் இதுல தண்ணி கொண்டு வராங்க, தோல் தூரத்துல கொண்டு வருவாங்க. அப்போ கொண்டு வந்த தண்ணிகள் எல்லாம் முடியுது, கடைசி கட்டம். இப்போ சஹாபாக்கள் சுற்றி சுற்றி வராங்க, எங்கேயாவது கிணறு இருந்தால் தண்ணி கிடைச்சா நல்லதாச்சு அப்படின்ட்டு. இப்போ கடைசியில் வந்து பார்க்கும்போது அந்த இடத்துல ஒரு கிணறு இருக்கு, அதான் அந்த கிணறு. சஹாபாக்கள் எட்டி பார்க்குறாங்க, தண்ணி ரொம்ப சஹாபாக்கள் எட்டி பார்க்குறாங்க, தண்ணி ரொம்ப கீழே இருக்கு, அது எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. சஹாபாக்கள் இப்போ போய் ரசூலுல்லாட்ட முறையிட்டாங்க, யார் ரசூலுல்லாஹ், நம்ம வந்தவங்க இடத்துல எல்லாருடைய தண்ணியும் கடைசி கட்டமாக இருக்குது, முடிய போது இப்போ என்ன செய்யறது தெரியல, தண்ணியினுடைய தேவை ரொம்ப அதிகமாக இருக்கு அப்படின்னோடனே ரசூலுல்லாஹ் அப்படியா சரி என்ன இருக்குது அப்படின்னா ஒது செய்யறதுக்கு மட்டும் கொஞ்சம் தண்ணி எடுத்துருவாங்க அப்படின்ட்டு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, ஒது செய்ய தண்ணி எடுத்துட்டு வந்த உடனே அந்த ஒது செஞ்ச கீழே ஒரு பாத்திரம் மாதிரி வச்சு ஒது செய்கிறாங்க. ஒது செஞ்சோன்னா அந்த தண்ணி கீழே ஊத்துது இல்லையா, ஒது செஞ்சுட்டு ரசூலுல்லாவுடைய கைகளில் முகத்துல பட்டு அந்த தண்ணி மிச்சமாகுது இல்லையா, அந்த தண்ணியை எடுத்துட்டு போய் அந்த கிணத்துல ஊத்துங்க. ரசூலுல்லாஹ் இன்னும் சொன்னாங்க, தன்னுடைய அம்பு கூட்டுல இருந்து ஒரு அம்பு எடுத்துட்டு போய் அந்த கிணத்துல போடுங்க. அது இந்த ரெண்டையும் செஞ்ச உடனே அந்த கிணத்துல அல்லாஹனுடைய அந்த ரசூலுடைய பரக்கத் என்ன செஞ்சிச்சு, தண்ணி அப்படியே மேலே கொப்பளிச்சு வர ஆரம்பிச்சிச்சு, மேலே மேலே வரைக்கும் தண்ணி வர ஆரம்பிச்சிச்சு. சஹாபாக்கள் எல்லாம் அதுல இருந்து தண்ணி என்னால் முடிஞ்ச வரைக்கும் எடுத்து அதுல உபயோகப்படுத்திட்டு போன இடம் தான் அந்த கிணறு, ஹுதைபியானுடைய கிணறு.